வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் பங்குனி மாதம் வரக்கூடிய சோமவதி அமாவாசை, அதாவது திங்கட்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய அமாவாசையானது மிக மிக விசேஷமானது. அது மட்டுமல்லாமல் அன்றைய தினத்தில் சூரிய கிரகணமும் நிகழ உள்ளது. அன்றைய தினத்தில் எந்த ஒரு வழிபாட்டினை செய்ய வேண்டும், யாரை வழிபாடு செய்ய வேண்டும், எந்த ஒரு முக்கியமான தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே பரிகாரங்கள் மற்றும் வழிபாடு செய்வதற்கு அமாவாசை திதி மற்றும் பௌர்ணமி திதியானது மிகவுமே ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. அதிலும் இந்த அமாவாசை திதியானது சனிக்கிழமையுடன் இணைந்து வந்தாலோ அல்லது திங்கட்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய அமாவாசையானது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. அன்றைய தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் வழிபாடுகளானது நிச்சயமாக நூறு சதவீத நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை என்று சோமவதி அமாவாசையானது வருகிறது. அன்றைய தினத்தில் சூரிய கிரகணமும் நிகழ உள்ளது. வருகிற சூரிய கிரகணமானது ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமையன்று இரவு சரியாக பத்து மணிக்கு துவங்கி மறுநாள், அதாவது ஒன்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் செவ்வாய்க்கிழமையன்று அதிகாலை இரண்டு முப்பது மணி வரை இந்த கிரகணமானது நிகழ உள்ளது. இரவு நேரத்தில் நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணமானது இந்தியாவில் தெரியாது. அதனால் இந்தியாவுக்கு சூரிய கிரகணமானது கிடையாது. வெளிநாடுகளில் இந்த கிரகணம் தெரிவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்தியாவுக்கு சூரிய கிரகணம் கிடையாது என்பதால் எவ்வித தோஷமும் கிடையாது. சூரிய கிரகணத்தால் எவ்வித பாதிப்புமே கிடையாது. இந்தியாவுக்கு சூரிய கிரகணம் கிடையாது என்பதால் அன்றைய தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பூஜை வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்களை செய்து நீங்கள் இறை வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். சோமவதி அமாவாசை தினத்தன்று உங்களுடைய பித்ருக்களுக்கு தர வேண்டிய திதி தர்ப்பணம் கொடுத்து அவர்களை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர அவர்களுக்கு பிடித்த உணவு வகைகளை சமைத்து அவர்களுடைய படத்துக்கு முன்பாக தீபம் ஏற்றி வைத்து மலர் மாலையை அவர்களுடைய படத்துக்கு அணிவித்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் காகத்துக்கு நீங்கள் முதலில் உணவை வைக்க வேண்டும். அதற்கு பிறகு நீங்கள் படைத்த உணவை நீங்கள் அருந்தலாம். இதை தவிர அன்றைய தினத்தில் கட்டாயம் பசுவிற்கு நீங்கள் அகத்தி கீரையை உணவாக தருவது மிகவுமே நல்லது. இதை தவிர நீங்கள் கோதுமை தவிடு அல்லது கோதுமையால் செய்யப்பட்ட உணவு வகைகள், பழ வகைகள், இரண்டு வாழைப்பழம், கீரை வகைகள் இவைகளை நீங்கள் உணவாக பசுவிற்கு தருவது மிகவுமே நல்லது. மிகுந்த புண்ணியத்தை பெற்றுத்தரக்கூடியது. சோமவதி அமாவாசை தினத்தன்று தீராத கடன் பிரச்சனை, பண ரீதியான பிரச்சனை, தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள், காரிய தடைகள், திருமண தடை, புத்திர தடை, பித்ரு தோஷம் எனப்படும் அனைத்து வித தோஷங்களும் நீங்க அன்றைய தினத்தில் எந்த ஒரு பரிகாரத்தை செய்ய வேண்டும், எந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். சோமவதி அமாவாசை தினத்தன்று சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று உங்களால் முடியும் என்றால் நீங்கள் அபிஷேகத்துக்கு தேவையான தூய்மையான பசும் பாலை வாங்கி தருவது மிகவுமே புண்ணியத்தையும் நல்ல பலன்களையும் பெற்றுத்தரக்கூடியது.
இதை தவிர அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு நீங்கள் வெண்மை நிற பூக்களை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். சிவபெருமானுக்கு மிகவுமே உகந்ததாக கருதப்படக்கூடிய வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து நேவேத்தியமாக தயிர் சாதத்தை அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு நேவேத்தியமாக படைக்க வேண்டும். இதை தவிர சிவபெருமானுடைய ஆலயத்தில் அன்றைய தினத்தில் பதினோரு மண் அகல்விளக்கு தீபங்களை நீங்கள் ஏற்றி வைத்து கட்டாயம் வழிபாடு செய்ய வேண்டும். பதினோரு மண் அகல்விளக்கு தீபங்களை ஏற்ற முடியாதவர்கள் பதினோரு திரிகளை ஒன்றாக சேர்த்து ஒரு மண் அகல்விளக்கில் தூய்மையான பசும் நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு பதினோரு திரிகளை ஒன்றாக சேர்த்து இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைத்து சிவபெருமானை வழிபாடு செய்வது சகலவிதமான தோஷங்களையுமே நீக்கக்கூடியது. அதிலும் சோமவதி அமாவாசை தினத்தன்று இந்த தீபத்தை நீங்கள் சிவபெருமானுடைய ஆலயத்தில் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது மிகுந்த புண்ணியத்தையும் கர்ம வினைகளை நீக்கக்கூடியது. பித்ரு தோஷம், காலசர்ப்ப தோஷம், நாக தோஷம், தீராத கடன் பிரச்சனை, திருமண தடை, புத்திர தோஷம் எனப்படும் அனைத்து வித பிரச்சனைகளையுமே நீக்கக்கூடியது. நல்ல உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியது, தீர்க்க ஆயுளை தரக்கூடியது, இல்லத்தில் லக்ஷ்மி கடாட்சம் மற்றும் செல்வ செழிப்பை தரக்கூடியது. சோமவதி அமாவாசை தினத்தன்று மாலை நேரத்தில் உங்கள் வீட்டோட வடகிழக்கு திசை, அதாவது ஈசானிய மூலையில் ஒரு மண் அகல்விளக்கில் தூய்மையான பசும் நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். இந்த தீபத்துடைய முகமானது வடக்கு நோக்கி இருக்க வேண்டும். வடக்கு நோக்கி இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைத்து அன்றைய தினத்தில் வழிபாடு செய்வது பொருளாதார வளர்ச்சியை தரக்கூடியது, தடையில்லாத ஒரு பண வரவை தரக்கூடியது, வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சம் மற்றும் செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.